ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பறிக்கிறதுக்காக இப்படி வந்தோம். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கள்ளி செடி, இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ காய், ஆனால் எல்லாமே பிஞ்சு. இதில் வந்து பழுத்துது பாருங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆனால் பழுத்து இருக்குது. இது அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் காய் சின்னது. இது நல்லா முத்தி இது நல்லா பழுத்துச்சுன்னா இதை வந்து சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன முள்ளுங்களை எடுத்துட்டு இது சாப்பிடக்கூடியது. ஆனால் இந்த பழம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, இதை போட்டுடலாம். நான் இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். பாருங்க, நல்லா அருமையாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா சப்பாத்தி கள்ளி. இது பாருங்க, கிடைத்து விட்டார். பாருங்க, இதில் அப்படியே இப்படி இருக்கணும் பழம். இதை எப்படி சாப்பிட்ணுன்றதையும் நான் காட்டுறேன். பழம் ஒரு நல்ல முத்தன பழமாக இன்னொரு பழம் கூட இருக்குது. இது உள்ளே இருக்குது பாருங்க, உள்ளே ஒரு பழம், உள்ளே ஒரு பழம் இருக்குது. அதையும் பறிச்சிருவோம். கையில் முள் நறுக்குன்னு ஏறிடும். இந்த பாருங்க, இதெல்லாம் முள். எப்படி இது பாருங்க, முள் பதமாக பறிக்கணும். அதை வெவ்வேறு இடத்துலேருந்து நமக்கு பறிச்சிட்டேன். இது ரெண்டாவது பழம், அருமையாக பழுத்திருக்கு. இதை எப்படி சாப்பிட்ணுன்றதையும் எப்படி இதை முள் எடுத்துகிட்டு சாப்பிட்லான்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாம் பழுத்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வந்து இடம் பார்த்துட்டேன். வந்து இதை வந்து பறிச்சுன்னு போயிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் வெம்பி சின்னதுலேயே வெம்பி போயிட்டுருக்கு. பா, ஏகப்பட்டது இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், சூப்பர். பார்த்துட்டேன். இதை ஒன்று ஒன்றா வந்து நம்ம பறிச்சிடலாம். இதை நான் வந்து அறுத்து உங்களுக்கு ஒரு டைம் காட்டுறேன்.